கோடைகால பயிற்சிக்காக வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வந்து காலையிலே நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது லொகர் தொழுகையை நான்கு ரக்கத்துக்கு சொல்லுவோம். உண்டான நேரத்தை வரும்போது நம்ம என்ன செய்வோம், அசர் தொழுகையை நான்கு ரக்காத்துகளாக தொழுவோம். இந்த கவனிங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். இப்ப நாம தொழும் போது சில பேருக்கு டவுட் இருக்கும், ரெண்டு ரெண்டு ரக்காத்து தொழுறாங்க, லொகருடைய நேரத்துல அசலுக்கு சொல்றாங்க, இது நேரம் டவுட் இருக்கும். இஸ்லாமிய மார்க்கம் என்பது நமக்கு இலகுவான மார்க்கம். அதெல்லாம் வந்து யாரையும் சிரமப்படுத்தணும், ஒரு லேசான மார்க்கம். அதுல தொழுகை வந்து முஸ்லிம்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பயணம் இருக்கிறதா இருந்தா நீங்க தொழுகை என்ன பண்ணுங்க, சுருக்கி தொழுகலாம். அதுல அளவுகோல் சொல்றாங்க. ஒரு குறைந்தபட்சம் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அதிகமாக நம்ம புறப்பட்டு வந்துட்டோம்னா நம்ம என்ன பண்ணலாம், லொகர் தொழுகை வந்து இரண்டு ரக்காத்தாக அசர் தொழுகையோட சேர்த்து நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு ரக்காத்தா ரெண்டு தொழுகையை என்ன பண்ணலாம், சேர்த்து தொழுகலாம். நாலு ரக்காத்து தொழுகலாம், தவறு கிடையாது. நாலு ரக்காத்தா லொகர் அந்த நேரத்தை தொழுகணும். அசர் நேரத்துல வரும்போது நாலு ரக்காத்து தொழுகணும். சேர்த்து தொழும்போது என்ன பண்ணலாம், சுருக்கி தான் தொழுது. ரசூல்லா வந்து நமக்கு கொடுத்த ஒரு சலுகை. ஓகேவா? இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு மேல போனா சுருக்கி தொழுகலாம், தவறு இல்லை. அதே மாதிரி மகரிப் தொழுகையில சரி, இஷா தொழுகையும் சரி, மகரிப் வந்து மூன்று ரக்காத்துகள், அது மூணு தான் தொழணும். இஷா நாலு ரக்காத்து, ஆனா அதுல இருந்து என்ன பண்ணணும், தொழணும். மூணு பிளஸ் ரெண்டு அஞ்சு ஒர்க்கு வந்து அஞ்சு ரக்காத்து, இதையும் சேர்த்து நம்ம என்ன பண்ணலாம், தொழுது கொள்ளலாம். சுபு வந்து என்ன பண்ண முடியாது, சேர்த்து அப்படிலாம் தொழ முடியாது. அந்த நேரத்துல மட்டும்தான் சுபு தொழுகையே தொழணும். இது வந்து ஒரு குறிப்பிட்ட நாள்னு சொல்லி யாராவது என்ன பண்ணல, வரி எடுத்து சொல்லல. ஒரு வருஷம் இருக்கலாம், ரெண்டு வருஷம் கூட இருக்கலாம் பயன்பட்டு அந்த நாள் வரைக்கும் தொழணும்னு சொல்லி சொல்லல. ரசூல்லா வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் இருக்காங்க. சில பகுதியில் பயணப்பட்டு போனாங்கன்னா பத்து நாள் பத்தொன்பது நாள் அந்த மாதிரி தான் பயணப்பட்டு போவாங்க. மக்கள் வந்து மதினா மதினா வந்து பல ஊருக்கு போறதா இருந்தா ஒரு பத்து நாள் இருப்பாங்க. அந்த மாதிரியான நேரத்துல ரசூல்லா வந்து என்ன பண்ணிருக்காங்க, தொழுது இருக்கிறாங்க. இது நமக்கு வழிகாட்டியா சொன்னதுனால நாம என்ன பண்றோம், அந்த தொழுகை வந்து நம்ம தொழுதுருக்கோம். இது ரசூல்லா காட்டிட்டு இருந்த அடிப்படையில சலுகையை என்ன பண்றோம், நம்ம வந்து பயன்படுத்திக் கொள்வோம். இதுதான் அதுக்கு உண்டான ஒரு விளக்கம். ஜம்மு கசர். அதே மாதிரி உள்ளூர்ல இருக்கிறாங்க, பயணப்பட்டு வெளியே போறாங்கன்னா அவங்க என்ன பண்ணலாம், என்னைக்குன்னா ஒரு நாள் பயணப்பட்டு போகும்போது தொழுகையே சேர்த்து தொழணும். ஆனா சுருக்கி தொழுகும். ஆஹ் லொகருடைய நேரத்துல என்ன பண்ணலாம், அசீரை தொழுதுக்கலாம். அது என்னைக்காவது ஒரு நாள் பயணத்துக்காக போறாங்க, போகக்கூடிய நேரம் தொழுகை வந்து எப்படி இருக்கும் ஏது தெரியாது என்பதற்காக சு- சேர்த்து தொழணும், சுருக்கி கொடு சுருக்க கூடாது. ரெண்டு ரெண்டாக்க என்ன பண்ண முடியாது, உள்ளூர்ல செய்ய முடியாது. அது பேரு ஜம்முன்னு சொல்லுவாங்க. உள்ளூர்லயே சேர்த்து தொழக்கூடியது. ஓகேவா? என்னைக்குதான் ஒரு நாள் தான் போகணும், அடிக்கடி என்ன பண்ணக்கூடாது, நான் விளையாட போறேன் தொழுகை சேர்த்து தொழுன்ற காரணம் சொல்லக்கூடாது. பயணப்பட்டு வெளியே போக உண்டான வழி இருந்தா அப்ப என்ன பண்ணணும், அதை பயன்படுத்தி போகணும். இது நபிகளா சொல்லக்கூடிய செய்தி. ஒரு முஸ்லீம்ல நூத்தி பன்னெண்டாயிரம் நிறைய ஹதீஸ் இருக்கு. ஓகேவா? ஆக்சுவலா இது வந்து இது மாதிரியான பயணப்பட்டு நீங்க உங்க ஊர்ல ஃபேமிலியோட போறதா இருந்தாலும் என்ன பண்ணலாம், தொழுகை அது மாதிரி சொல்லக்கூடாது. ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும்.